ஒரு சிறிய நகரத்தில் ஒரு இளைஞன் வாழ்ந்து வந்தான். சிறுவயதில் தந்தையை இழந்ததால் வாழ்க்கையின் கஷ்டங்கள் அவனை தவறான பாதைக்கு இட்டுச் சென்றன. வேலையில்லை, வழிகாட்ட யாருமில்லை. ஒருநாள் பசி தாங்க முடியாமல் அவன் திருடும் பழக்கத்திற்கு அடிமையாகிவிட்டான். ஆனால் அவன் மனசு முற்றிலும் கற்சிலை அல்ல. ஒவ்வொரு திருட்டுக்குப் பிறகும் அவனது உள்ளம் அவனை தண்டித்துக் கொண்டே இருந்தது. ஒருநாள் இரவு அவன் ஒரு வீட்டிற்குள் நுழைந்தான். அந்த வீடு மிகவும் எளிமையானது. அலமாரியிலிருந்து ஒரு சிறிய பையை எடுத்தான். வீட்டை விட்டு வெளியேறும்போது உள்ளே ஒரு முதியவர் தொழுகையில் கண்ணீர் சிந்தி துவா செய்கிற குரல் அவன் காதில் விழுந்தது. யா அல்லாஹ், இன்று என் உழைப்பின் பணத்தை நாளைய மருந்துக்காக வைத்திருக்கிறேன். அதை பாதுகாப்பாயாக. இந்த வார்த்தைகள் அந்த இளைஞனின் நெஞ்சை வதைத்தது. அவன் கையிலிருந்த பையை திறந்து பார்த்தான். அது ஒரு நோயாளி முதியவரின் மருந்து பணம். அந்த இரவே அவன் தூங்கவில்லை. மறுநாள் தொழுகைக்கு பள்ளிவாசலுக்குச் சென்றான். இமாம் கூறிய குத்பாவில் இந்த வசனம் ஒலித்தது. நம்பிக்கை கொண்டு தீய செயலை விட்டு விலகி நல்வழிக்கு திரும்புபவரின் பாவங்களை அல்லாஹ் மன்னிப்பான். திருக்குரான் இருபத்தி ஐந்து எழுபது. இளைஞன் கண்ணீருடன் உண்மையான தௌபா செய்தான். அன்று மாலையே அவன் அந்த முதியவரின் வீட்டிற்குச் சென்றான். நடுங்கும் குரலில் சொன்னான், ஐயா, நான் தான் நேற்றிரவு உங்கள் பணத்தை எடுத்தவன். அல்லாவின் மீது சத்தியமாக சொல்கிறேன். இன்று என் உள்ளம் திருந்திவிட்டது. தயவு செய்து என்னை மன்னியுங்கள். அவன் பணத்தை திருப்பிக் கொடுத்தான். முதியவர் அதிர்ச்சியடைந்தார். சிறிது நேரம் அமைதியாக இருந்தார். பின் மெதுவாக சொன்னார், மகனே, நீ பணத்தை திருப்பிக் கொடுத்தது பெரிய விஷயம். ஆனால் அதைவிட பெரியது நீ உன் பாவத்தை உணர்ந்து திருந்தியது. நான் உன்னை மன்னிக்கிறேன். அல்லாஹ் உன்னை மன்னிப்பானாக. அன்று முதல் அவன் வாழ்க்கையை மாற்றிக்கொண்டான். கடின உழைப்பால் ஹலால் தொழில் செய்தான். பள்ளிவாசலில் பணியாற்றினான். முன்பு திருடிய வீடுகளுக்குச் சென்று மன்னிப்பு கேட்டான். ஒரு காலத்தில் திருடன் என்று அறியப்பட்ட இளைஞன் இன்று திருந்திய மனிதன் என்று அறியப்பட்டான். மேலும் அல்லாஹ் சொல்கிறான், நபியே கூறுங்கள், தங்கள் மீது அநியாயம் செய்த என் அடியார்களே, அல்லாவின் இரக்கத்தில் நம்பிக்கை இழக்காதீர்கள். நிச்சயமாக அல்லாஹ் எல்லா பாவங்களையும் மன்னிப்பான். திருக்குரான் முப்பத்தி ஒன்பது ஐம்பத்தி மூன்று. அந்த இளைஞன் அல்லாஹ் மட்டும் மன்னித்தால் போதுமென்று இல்லாமல் பாதிக்கப்பட்டவர் அனைவரிடமும் சென்று மன்னிப்பு கேட்டான். ஏனெனில் நபிகள் நாயகம் அவர்கள் கூறினார்கள், அநீதி இழைக்கப்பட்டவனின் பிரார்த்தனையைப் பற்றி பயப்படுங்கள். ஏனெனில் அவனுக்கும் அவனுடைய இறைவனுக்கும் மத்தியில் எந்த திரையும் இல்லை. அறிவிப்பாளர் இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹு. நூல் ஸஹீஹ் புகாரி.